ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இங்கே சேப்பங்கிழங்கு உப்பு காரம் போட்டு வறுபட்டுருக்கு. இங்கே பீன்ஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே சாதம் வெந்துடுச்சு. இங்கே சாம்பார் ரெடி. இன்னைக்கு என்ன லஞ்ச்? சுவையான பீன்ஸ் பொரியல், சுவையான ஆவி பறக்கிற சூட பீன்ஸ் பொரியல்,
சுவையான பீன்ஸ் பொரியல் போதும்.
சுட சுட சோறு,
மணக்க மணக்க அவரக்காய் சாம்பார்.
மணக்க மணக்க அவரைக்காய் சாம்பார், ஆவி பறக்க. இந்த சேப்பங்கிழங்கு நான் வறுபட்டுருக்கு, வறுத்துட்ருக்கேன் நான். மதியானம் சாப்பாடு தொட்டுக்க சேப்பங்கிழங்கு நல்லா மொறு மொறுன்னு நான் வறுத்துட்ருக்கேன். உப்பு காரம்லாம் போட்டு வறுபட்டுட்ருக்கேன். சுட சுட சோறு.
சாம்பார் வேணுமா கேளு.
ம். சுவையாக மொறு மொறு டேஸ்டான சேப்பங்கிழங்கு
வறுவல்.
வறுவல், சேப்பங்கிழங்கு வறுவல்.